Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குட்டி குட்டி கிச்சன் டிப்ஸ் தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும், பயனுள்ளதாக இருக்கா இல்லையாங்கிறது தெரியுங்க. வீடியோ ஃபுல்லுமே பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ சேனலுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேங்க. அந்த வாட்டர் பாட்டிலை மூணாக கட் பண்ணிவிட்டு நடுப்பகுதியை தூக்கி போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த ரெண்டு இதுவுமே மட்டுமே எடுத்திருக்கேன். அதாவது அடிப்பாகத்தையும் மேலே உள்ள மூடி உள்ள பாகத்தையும் மட்டும் எடுத்திருக்கேன். இது எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிங்கில் பாத்திரம் விளக்கிட்டு பாத்திரம் விளக்குற நாரெல்லாம் சோப்புக்குள்ளேயே போட்டுருவோம். அதில் உள்ள தண்ணி எல்லாமே வடிஞ்சு சோப்பு வீணாக போகும். கீழே வச்சாலும் அந்த இடம் ஃபுல்லாக உப்பு கரைப்படியும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பாட்டிலை கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போட்டு வச்சுட்டிங்கன்னா வடிகிற தண்ணி எல்லாமே அடியில் வடிஞ்சிடுங்க. நமக்கு சோப்பும் வீணாக போகாது, பக்கத்தில் இருக்கிற இடமும் நாஸ்தி ஆகாது. இதில் இருக்க தண்ணி எல்லாமே அடியில் வடிஞ்சிடும். நம்ம அந்த தண்ணி எல்லாம் பாட்டிலுக்கு அடியில் தங்கிடுங்க. அதை எடுத்து ஊற்றிட்டு நம்ம அப்படியே பயன்படுத்திக்க வேண்டியதான். பயனுள்ளதாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மல்லிகை பொருள் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிவிட்டு பாதி பொருளை கொட்டிட்டு மீதி அப்படியே வைப்போம். அதில் பூச்சி எல்லாம் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கீழே சிந்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வாங்கிட்டு வந்த பொருளை நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை கொட்டிட்டு மித்த பொருளை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. அந்த கவர்லேயே கொஞ்சம் கூட கீழே கொட்டவே கொட்டாது. அந்த பாக்கெட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதோட நடுப்பகுதியில் லேசாக கோடு போட்டுக்குங்க. நமக்கு எந்த அளவுக்கு அந்த பொருள் பாதி அளவு இருக்கோ அந்த அளவுக்கு கோடு போட்டுட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்குங்க. நடுப்பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இது ரெண்டையுமே பிடிச்சி ஒரு முடிச்சு போட்டு விட்டுட்டிங்கனாக்கா அதில் உள்ள பொருள் ஒன்று கூட சிந்தவே சிந்தாதுங்க. இப்போ இந்த காட்டுறேன் பாருங்கள், நான் காட்டுற மாதிரியே நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு எடுத்துட்டிங்கனாக்கா அந்த பொருள் கொட்டவே கொட்டாது. அதுக்கு சென்டரில் மட்டும் நீங்கள் லைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டாலே போதுங்க. ஈஸியாக முடிச்சு போட வரும். நம்ம எந்த இடத்துல எடுத்து வச்சாலும் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இதுக்குன்னு தனியாக பாக்ஸ் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணுங்கிற அவசியம் இருக்காது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி கூட நான் என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஈனோ தாங்க சேர்க்க போகிறேன். ஒரு பாக்கெட் ஈனோவில் பாதி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுக்குள்ளே என்னத்தை போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு முக்கியமான பொருள் தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பர்னர் தாங்க போட போகிறோம். கேஸ் அடுப்பில் உள்ள பர்னர் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இதை வந்து தண்ணியில் மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. அந்த அளவுக்கு பளபளன்னு வந்துடும். நம்ம கடையில் வாங்கிட்டு வரப்போ எப்படி புதுசாக இருந்துச்சோ அதே மாதிரியே பளபளன்னு இருக்குங்க. இதை போட்டு ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இதை ஊறிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், மேலே இருக்கிற கருப்பு எல்லாமே சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகி வந்துருச்சு. இது கூட நான் வேறு எதுவுமே சேர்க்கல, ஒரே ஒரு ஈனோ பாக்கெட் மட்டும்தாங்க சேர்த்தேன். இதில் உள்ள கருப்பு எல்லாமே சூப்பராக தண்ணியிலேயே அடங்கிடுச்சுங்க. மேலே இல்லவே இல்லை. நான் ஒரே ஒரு பஞ்சு மட்டும் வச்சு லைட்டாக தேய்ச்சி கொடுக்குறேன். அதில் மேலே இருக்கிற அந்த கறியெல்லாம் போகிற அளவுக்கு.
அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து பர்னரை க்ளீன் பண்ண போகிற மாதிரி இருந்தாக்கா நைட்டே எடுத்து தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கனாக்கா காலையில் எழுந்திரிச்சு கழுவுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குங்க. இல்லை காலையில் வேலை முடிச்சுட்டு போட்டுட்டிங்கன்னா ஈவினிங் டைமில் எடுத்து நமக்கு பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கைவலிக்க தேய்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இந்த தண்ணியில் போட்டு எடுத்தாலே போதும், இந்த அளவுக்கு நமக்கு பளிச்சுன்னு ஆகி வந்துடுது. அந்த ஓட்டையில் இருக்கிற அடப்பு எல்லாமே நமக்கு க்ளீன் ஆகி வந்துடுது. இன்னும் கொஞ்சம் பளபளன்னு வேணுங்கிறதுனால நான் வந்து ஸ்க்ரப்பரில் கொஞ்சம் போல் விம் சோப்பு எடுத்து இதில் தேய்ச்சி கொடுக்குறேன். தேய்ச்சி கொடுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள். நம்ம கஷ்டப்பட்டு தேய்க்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. கொஞ்சமாக லைட்டாக தேய்ச்சாலே போதும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள். அதே தண்ணியில் தான் நான் முக்கி கழுவி எடுக்கிறேன். வேறு எந்த தண்ணியுமே சேர்க்கலை. வேறு எந்த பொருளுமே இது கூட ஆட் பண்ணவே இல்லை. ஒரே ஒரு ஈனோ பாக்கெட்டு மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம கேஸ் அடுப்பில் உள்ள பர்னர் பளிச்சு பளிச்சுன்னு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இது வீணாக போயிடுச்சு, கருத்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம புதுசாக வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க. நமக்கு காசு மிச்சமாகும். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லப்பர் பேண்டு தாங்க எடுத்திருக்கேன். அந்த லப்பர் பேண்டை வச்சு ஈஸியாக நம்ம பூ வைக்கலாங்க சாமி படத்துக்கு. அதை எப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் சாமி ஃபோட்டோ ஒன்று எடுத்திருக்கேன். இதில் பூ வைக்கிறதுக்காண்டி எந்த இதுவுமே கிடையாது பாருங்கள். நம்ம வெறுமனையாக தான் இருக்குது. இந்த லப்பர் பேண்டை எடுத்து அந்த சாமி ஃபோட்டோவோட அந்த மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முகனையில் நம்ம இழுத்து நம்ம போட்டு விட்டுட்டோம்னா அப்படியே அந்த லப்பர் பேண்டு நின்றுக்குங்க. இதில் நம்ம வந்து எந்த அளவுக்கு பூ தேவையோ அந்த அளவுக்கு பூ வச்சுக்கலாங்க. பூ கீழே விழவே விழாது. இங்கே பாருங்கள், நான் மாட்டி விட்டுட்டேன். மாட்டி விட்டுட்டு நான் பூ வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த லப்பர் பேண்டை தூக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்டுட்டிங்கன்னா பூ கீழே விழவே விழாதுங்க. நீங்கள் எவ்வளோ பூனாலும் நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். அந்த லப்பர் பேண்டு கீழேயும் இறங்கி வராதுங்க. நீங்கள் பூ கட்டி சரமாகவும் வைக்கலாம். இல்லைன்னா ஒத்த ஒத்த பூ இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம அழகாக நீட்டுக்கு ஒன்று ப ஒன்று மாற்றி ஒன்று நம்ம கலர் கலராகவும் வச்சுக்கலாங்க. அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. லப்பர் பேண்ட் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாமி போட்டோவுக்கு பூ வைக்கிறதுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நான் அரிசி ஊற வச்சு களைஞ்ச தண்ணி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் சோறு வடித்த கஞ்சி தண்ணியாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்குங்க. இதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இதை பயன்படுத்த போது நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. அது என்னென்ன பொருளுங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இது கூட கொஞ்சம் போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுறணும். பிசைஞ்சு விட்டுட்டு இது ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே நம்ம ஊற வச்சு தான் நம்ம தேய்க்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டாலே போதும். இல்லை நமக்கு இன்னும் சாறு வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த சின்ன வெங்காயத்தை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி அதில் உள்ள தண்ணியை மட்டும் எடுத்து அந்த த அரிசி கலந்த தண்ணியோடு சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது கூட இன்னொரு முக்கியமான பொருள் என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா காப்பித்தூள் தாங்க சேர்க்க போகிறோம். காப்பித்தூளையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுட்டு இதை நம்ம தலையில் தேய்ச்சி குளிக்கும்போது தலை நல்ல முடி வளர்ச்சி இருக்குங்க. முடி கொட்டுதல் நிற்கும். ஒரே நாளில் நிற்குமான்னு பார்த்தா நிற்காதுங்க. நம்ம வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அது கூட நம்ம தலைக்கு என்ன ஷாம்பு தேய்க்கிறோமோ அந்த ஷாம்பு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்கங்க. இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நீங்கள் ஷாம்பு இது கூட சேர்க்கறதுக்கு முன்னாடி காப்பித்தூள், வெங்காயம், அரிசி களைஞ்ச தண்ணி இல்லைன்னா கஞ்சி தண்ணி எதையாக இருந்தாலும் மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட தேய்ச்சிக்கலாம். அப்படியே தேய்ச்சி குளிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நீங்கள் வந்து தேய்ச்சி குளிக்கிற மாதிரி இருந்தால் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. அது கூட ஷாம்பையும் தேய்ச்சி நம்ம இந்த மாதிரி ஊற வச்சு குளிக்கும்போது மண்டை ஓடுகளில் இருக்கிற அரிப்பு இருக்காதுங்க, பொடுகு தொல்லை இருக்காது. சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து பொடுகு தொல்லை கண்டிப்பாக இருக்காது. மண்டை ஓட்டில் இருக்கிற அரிப்பு இருக்காதுங்க. நல்லா முடி வளரும், முடி கொட்டுதெல்லாம் நிற்குங்க. நம்ம இதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது இது நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குங்க. இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாததுனால நம்ம இதை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அவ்வளோதாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.